Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC Group 2க்கான free test batch நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இது டெஸ்ட் 11, ஓகேங்களா? ஸோ இந்த தேர்வு நீங்கள் எப்படி எழுதணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்மளோட டெலகிராம் சேனலில் லிங்க் இருக்கும், ஓகேங்களா? ஸோ அந்த டெலகிராம் சேனலோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம். அந்த டெலகிராம் சேனலை நீங்கள் ஜாயின் பண்ணிக்கணும், ஓகேங்களா? ஸோ ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இப்போ டெஸ்ட்டு 12க்கான தேர்வு, இப்போ டெஸ்ட்டு 11 நடக்குது அப்படின்னா இதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த வீடியோ தான் டெஸ்ட்டாகவே நடக்கும் உங்களுக்கு. நீங்கள் ஒரு நோட் எடுத்து பக்கத்தில் வச்சுட்டு நான் கொஷின் சொல்லும்போது ஆன்சரை நோட்டில் எழுதிக்கணும். ஆன்சர் சொன்னோன்னே கரெக்டானு செக் பண்ணிவிட்டு டிக் பண்ணிக்கணும், ஓகேங்களா? ஸோ டிக் பண்ணிட்டு மொத்தம் எத்தனை மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணணும். இந்த மாதிரி தான் இந்த டெஸ்ட்டை எழுதணும், ஓகேங்களா? ஸோ இது வந்து வீடியோ டெஸ்ட்டாக தான் நடக்குது, ஓகேங்களா? பிடிஎஃப் டெஸ்ட் கிடையாது, ஓகேங்களா? அனௌன்ஸ் பண்ணிடுறேன் முன்னாடி, ஓகேங்களா? ஏன்னா நிறைய பேருக்கு வந்து எப்படி தேர்வு எழுதணும்னு தெரிலன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுக்கான பதில் தான் இது, ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். TNPSC Group 2 Group 2Aக்கான தேர்வு இது 11. 11வது டெஸ்ட்டுக்கான போர்ஷன் என்ன பார்த்தோம்னா, 8ஆம் வகுப்பு 5 மற்றும் 6ஆம் இயல்கள். அடுத்த தேர்வு டெஸ்ட் 12 நடக்கும், ஓகேங்களா? ஸோ அதோட போர்ஷன் 8ஆம் வகுப்பு 7 8ஆம் இயல்கள் தான் வந்து உங்களுக்கான தேர்வாக நடைபெறும், ஓகேங்களா? ஸோ வாங்க பார்க்கலாம். முதல் கேள்வி, பிரம்பு என்பது எந்த வகை தாவரம்? ஆன்சர் கொடி வகை தாவரம். முடிஞ்ச வரைக்கும் OMR ஷீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், அப்போ தான் அங்கே போய் ஷேட் பண்ணும்போது ஃபாஸ்ட்டாக வரும், ஓகேங்களா? இரண்டாவது கேள்வி, தேசிய அளவில் புகழ்பெற்ற காங்கேயம் காளைகள் எந்த மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கின்றன? ஆன்சர் திருப்பூர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கின்றன. மஞ்சள் நகரம் என அறியப்படுவது ஈரோடு, ஓகேங்களா? ஸோ கோழி பண்ணைக்கு வந்து ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நாமக்கல் தான் சொல்லுவோம், ஓகேங்களா? சிவகுமார் குறித்த எந்த கூற்று தவறு? முதல் கூற்று, திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். இரண்டாவது கூற்று, 150க்கும் மேற்பட்ட சிறுகதைகள் எழுதியுள்ளார். மூன்றாவது கூற்று, இவற்றில் எதுவும் இல்லை. நான்காவது கூற்று, விடை தெரியவில்லை. ஆன்சர் இவற்றில் எதுவும் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, இதுவும் சரிதான், இதுவும் சரிதான். இவர் வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம், ஸ்ரீரங்கராயன் சிவகுமார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம். நெல்லும் ஒப்பும் நேரே ஊரில் கொள்ளிரோவென சேரிதோறும் நுவலும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எந்த நூலோட அடிகள்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்க்கலாமா? ஆன்சர் அகநானூறு. அதாவது இது வந்து நமக்கு 12th புக்கில் அகநானூறுன்னு ஒரு பாடல் இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதை நீங்கள் தெளிவாக படிச்சிருந்தாலும் இதை நீங்கள் தெளிவாக படிச்சிருந்தாலும் ரெண்டையும் சிங்க் பண்ணலாம். ஏன்னா ரெண்டுமே ஒரே அடிகள் தான். இதில் என்ன சொல்ல வந்திருப்பாங்கன்னா, நெல் மற்றும் உப்பை நேரே அப்படின்னு அர்த்தம்னா நெல்லுக்கு உப்பை பண்ட மாற்று முறையில் அந்த காலத்தில் அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி, ஓகேங்களா? ஸோ இது என்ன கதையாக வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, தலைவன் தலைவி இருவர் இருப்பாங்க. தலைவன் வந்து தலைவியை பார்த்துட்டு இருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ தலைவியும் தலைவியோட அப்பாவும் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா உப்பு விற்கிறதுக்காக வருவாங்க, ஓகேங்களா? ஸோ உப்பு விற்க வரும்போது தலைவி தான் இந்த கூற்றை சொல்லுவாள். நெல்லும் உப்பும் இருக்குது, என்கிட்ட உப்பு இருக்குது, நீங்கள் நெல்லை கொடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உப்பை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, சேரிதோறும் நுவலும் அப்படின்னா அவள் சொல்லிக்கிட்டு இருப்பா. நுவலும்னா சொல்லும்னு அர்த்தம், சொல்லிட்டு இருப்பா, ஓகேங்களா? ஸோ அந்த இடத்துல தான் நாய் வந்து வரும், ஞமலின்னு சொல்லுவாங்க அந்த இடத்துல, ஓகேங்களா? ஞாயின்னு வரும்.
நாய் வந்து வந்துட்டு நாய் குலைக்கும், அதை பார்த்து தலைவி பயப்படுவா. அந்த பயம் வந்து தலைவனுக்கு ஒரு இதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை வந்து மறைமுகமாக சொல்லியிருப்பாங்க, நேரடியாக சொல்லாமல். ஏன்னா அகநானூறுன்றது எப்படி இது வந்து ஒரு அகப்பொருளில் பாடப்பட்டது. அகப்பொருள் அப்படின்றது என்ன அப்படின்னா, அவங்க வந்து என்ன பண்ண மாட்டாங்க, வெளிப்படையாக எதையுமே சொல்ல மாட்டாங்க. ஒன்றை சொல்லி அதில் குறிப்பால் உணர்த்து மாதிரி எழுதுறது தான் வந்து அகப்பொருள் பாடல். ஓகேங்களா? ஸோ அவ்வளோ அருமையாக இருக்கும். 12th இருக்கக்கூடிய அந்த அகநானூறை எடுத்து பாருங்கள். ஓகேங்களா? ஸோ அந்த இடத்துல வந்து என்னாகும் அப்படின்னா, அவங்களோட தந்தையுடைய சக்கரமானது சேரில் சிக்கிக்கும். ஓகேங்களா? சேரில் சிக்கிட்டு அது வந்து என்ன பண்ணும், அவங்கள எடுக்க முடியாமல் தவிக்கும். அது மாதிரி தான் தலைவனுடைய மனது தலைவியிடம் சிக்கி கொண்டதுன்ற மாதிரி வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அற்புதமாக எழுதியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ பட்டினப்பாலை பொறுத்த வரைக்கும் எழுதியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார், 2ஆம் நூற்றாண்டவருடையது. பதிற்றுப்பத்து பொறுத்த வரைக்கும் சேர மன்னர்கள் 10 பேர்த்த பற்றி சொல்லும் 8 இது வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். புறநானூறு அடிவடையரின்னு பார்த்தோம்னா 4 முதல் 40. ஐந்தாவது கேள்வி, மூவர் பாடிய பாடல்களின் தொகுப்பு தேவாரம். இதில் குறிப்பிடப்படும் மூவருள் பொருந்தாதவர் யார்? ஆன்சர் மாணிக்க வாசகர். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் இவங்கெல்லாம் பாடினதான் நம்ம தேவாரம்னு சொல்லுவோம். தேவாரத்தில் வந்து திருஞான சம்பந்தர் அப்படின்றவரை பொறுத்த வரைக்கும் 1, 2, 3ஆம் திருமுறைகளும், நான் திருநாவுக்கரசர் பொறுத்த வரைக்கும் 4, 5, 6ஆம் திருமுறைகளும், சுந்தரர் பொறுத்த வரைக்கும் 7ஆம் திருமுறையும் பாடியிருப்பார். இந்த 7 திருமுறைகளை சேர்த்து தான் தேவாரம்னு நம்ம வழங்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம். மாணிக்கவாசகர் 8ஆம் திருமுறையை எழுதியவர். திருவெம்பாவை அப்படின்ற நூலுடைய ஆசிரியர் மாணிக்கவாசகர். ஓகேங்களா? உங்களுக்கான கேள்வி, இவர் வந்து ஒரு அமைச்சர்கிட்ட, சாரி, ஒரு மன்னர்கிட்ட வேலை பார்த்துருப்பார். ஓகேங்களா? ஸோ எந்த மன்னர் அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, ஆறாவது கேள்வி, எங்கு கலையழகு மிகுந்த மண்கலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன? ஆன்சர் செம்பியன் கண்டியூர். ஓகேங்களா? ஸோ நாகை மாவட்டத்தில் இருக்க செம்பியன் கண்டியூரில் தான் கலையழகு மிகுந்த மண்கலங்கள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. நீலகிரி கரிக்கையூர் அப்படின்னு சொல்லி சொல்வோம். ஆதிச்சநல்லூரில் அகழாய்வு நடைபெற்ற ஆண்டு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 1914 ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதாவது முதல் உலக போகிற டைமில். ஓகேங்களா? ஸோ ஆதிச்சநல்லூர் பொறுத்த வரைக்கும் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. எந்த மாவட்டம் அப்படின்றது ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர். ஓகேங்களா? ஸோ கீழடி அப்படின்றத பொறுத்த வரைக்கும் இப்போ 10ஆம் கட்ட அகழாய்வு வரைக்கும் போயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ கரண்ட் அஃபேர்ஸில் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. நெக்ஸ்ட் வந்து கீழடி அப்படின்றத பொறுத்த வரைக்கும் நமக்கு சிவகங்கை மாவட்டம். இறைக்கடியன் என்று உரைக்கும் இன்னாச்சொல் வேந்தன் உரைக்கடுகி ஒல்லை கெடும். இக்குறட்பாவில் இறை என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் வேந்தன். வேந்தனை கடியன் என்று மக்கள் உரைக்கிற அளவுக்கு இவன் வந்து வேந்தன் வந்து வைக்கக்கூடாது அப்படின்ற லெவலுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ அதுதான் இறை கடியன். மன்னனை கடியன் என்று உரைக்கும், மக்கள் உரைக்கிற அளவுக்கு அவன் வைக்கக்கூடாது, அப்படி வச்சா அப்படின்ற லெவலுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க வள்ளுவர். செராமை என்ற சொல்லின் பொருள் என்ன? அதாவது இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் செய்யுளிசை அளபடை, அதாவது ஆ வந்தால் செய்யுளிசை அளபடை, ஈ வந்தால் சொல்லிசை அளபடை, உம் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா அதை வந்து இன்னிசை அளபடைன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ உயிரளபடை மூன்று வகைப்படும். ஓகேங்களா? ஸோ இதை வந்து நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இதில் ஆ வந்திருக்கு, ஆ வந்தால் அது செய்யுளிசை அளபடை. ஆ செய்யுளா படிக்க முடியாதே அப்படின்ற மாதிரி சொல்லுவோம், அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ ஆ செய்யுளா அப்படின்ற மாதிரி வரணும். அடுத்தது யாழ் பற்றிய கூற்றை ஆராய்க. யாழின் வடிவமே மெல்ல மெல்ல மாற்றமடைந்து பிற்காலத்தில் வீணையாக உருமாறியது. இந்த கூற்று சரியா தவறா? ஆன்சர் கூற்று சரி. யாழுடைய வடிவம் தான் மெல்ல மெல்ல மாறி இந்த மாதிரி வீணையாக மாறியது. உங்களுக்கான கேள்வி, மகர யாழ் அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்வோம்ல, அது வந்து எத்தனை நரம்புகளை கொண்டது? ஓகேங்களா? ஸோ மகர யாழ் எத்தனை நரம்பு கொண்டது அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். தகடூர் என்பது தற்போதைய, இங்கே வந்து தவறாக இருக்குது, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் மாற்றிக்கோங்க. தற்போதைய எந்த மாவட்டம் ஆகும்? திண்டுக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி, கரூர். ஆன்சர் தருமபுரி. திண்டுக்கல்ல பொருந்தல் அப்படின்ற இடத்துல அகழாய்வு நடந்திருக்கும். அதை ஒன் டைம் என்ன பண்ணிக்கோங்க, ரீகால் பண்ணிக்கோங்க. இட்ட வித்து எஞ்சாமை நாறுக நாரார என்ற வரியில் வித்து என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் அப் வித்துனா விதை. ஓகேங்களா? ஸோ இட்ட வித்தை எஞ்சாமை நாறுக அப்படின்னா, இட்ட வித்துனா விதையை வந்து நட்டு வச்சிருப்பாங்களா, அது எஞ்சாமை நாறுக அப்படின்னா, எஞ்சாமை அப்படின்னா மிச்சம் இல்லாமல், நாறுகனா முளைக்க அப்படின்றது அர்த்தம். 12வது கேள்வி, இந்தியாவிலேயே திருச்சி மாவட்டத்தில் ஜவ்வரிசி அதிகமாக உற்பத்தி செய்யப்படுகிறது. ஆன்சர் கூற்று தவறு. உங்களுக்கான கேள்வி, எந்த மாவட்டத்தில் ஜவ்வரிசி அதிகமாக விளைகிறதுன்றதை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த கேள்வி, சேலம் மாவட்டம் பற்றிய கூற்றுகளை ஆராய்க. மாங்கனி நகரம் என்னும் சிறப்பு பெயர் பெற்றது. இந்தியாவிலேயே இம்மாவட்டத்தில்தான் அதிகமாக ஜவ்வரிசி உற்பத்தி செய்யப்படுகிறது. ஆன்சர் கூற்று இரண்டும் சரி. ஓகேங்களா? ஸோ இதுலேயே ஆன்சர் வந்துருச்சு. நான் அதனால தான் போன டைம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணல, அது ஏன் தவறுன்னு உங்களை கமெண்ட் பண்ண சொன்னேன். ஓகேங்களா? ஏன்னா அது சொல்லிட்டோன்னா இதுக்கு ஆன்சர் தெரிஞ்சிரும்ல, அதுக்காக தான். ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம். மாங்கனி நகரம் அப்படின்றது சேலம் மாவட்டம். மாங்கனி திருவிழா அப்படின்றது வந்து நமக்கு யாருடைய சார்ந்தது அப்படின்னா காரைக்கால் அம்மையார் சார்ந்தது. ஓகேங்களா? அவங்க வாழ்க்கையில் நடந்த ஒரு மாங்கனி அந்த நிகழ்வை வந்து மாங்கனி திருவிழாவாக வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா செலிப்ரேட் பண்ணுவாங்க. உங்களுக்கான கேள்வி, மாங்கனி திருவிழா எங்கு நடைபெறும்? இதுக்கு ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இதுவும் புக் கொஷின் தான், புக்கில் இருக்கிறது தான். நிலைமொழியும் வருமொழியும் எவ்வித மாற்றமும் இன்றி இணைந்து புணர்வது என்ன புணர்ச்சி? ஆன்சர் இயல்பு புணர்ச்சி. விகார புணர்ச்சி அப்படின்றத பொறுத்த வரைக்கும் நமக்கு நிறைய சேஞ்சஸ் வரும். ஓகேங்களா? விகாரம் அப்படின்றதுனாலே அது வந்து மாற்றம் அடைதல் அப்படின்றது தான். ஓகேங்களா? சேர நாட்டின் தலைநகர் வஞ்சி. இது எந்த ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது?
ஆன்சர் பேரி ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது. பேரி ஆற்றங்கரையில் அமைஞ்சிருக்கக்கூடிய நகர் வந்து வஞ்சின்னு சொல்கிறாங்க. வஞ்சி அப்படின்றது இரண்டு இடத்துல இருக்கிறதாக வந்து ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறாங்க. எங்கே எங்கே அப்படின்னா கரூரில் இருக்கக்கூடியதை தான் வஞ்சி அப்படின்னு அந்த காலத்தில் வழங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு கருத்தும், கேரளாவில் திருவஞ்சை களம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் வஞ்சி அப்படின்னு அப்போது வழங்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னும் வந்து என்ன பண்ணுறாங்க, அறியப்படுறாங்க. ஸோ வந்து இரண்டு கருத்துக்கள் இருக்குது. அதிகமாக நமக்கு தெரியறது வந்து கரூரில் இருக்கக்கூடிய வஞ்சி. ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்க்கலாம். இதில் நொய்யல், சிற்றாறு, தென்பொருணை இதெல்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கணும். சிற்றாறுல தான் வந்து குற்றாலம் அப்படின்றது, திருநெல்வேலியில் குற்றாலம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ சிற்றாறுல இருந்து அது வரும் அப்படின்றத நம்ம படிச்சிருப்போம். தன்பொருணைன்றது தாமிரபரணியை சொல்லுவாங்க. தாமிரபரணி அப்படின்றத பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா தென்னிந்தியாவில் ஓடக்கூடிய ஒரு வற்றாத ஆறு அப்படின்னா அதை என்ன சொல்லலாம், நம்ம தென்பொருணைன்னு சொல்லலாம். உங்களுக்கான கேள்வி, நொய்யல் அப்படின்றது வந்து எந்த ஆற்றின் துணை ஆறு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த கேள்வி 16வது கேள்வி, பேருந்து கட்டுமான தொழிலின் சிகரமாக விளங்கும் மாவட்டம் கரூர். இந்த கூற்று சரியா தவறா? ஆன்சர் இந்த கூற்று சரி. பேருந்து கட்டுமானத்தோட சிகரம் வந்து கரூர். 17வது கேள்வி, விகார புணர்ச்சி 5 வகைப்படும். கூற்று சரியா தவறா? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் கூற்று தவறு. விகார புணர்ச்சி 3 வகைப்படும். என்னென்ன அப்படின்னா தோன்றல், தெரிதல், கெடுதல். தோன்றல் அப்படின்றது பொதுவாக வந்து ஒரு எழுத்து வந்து புதுசாக தோன்றி இருக்கணும். கெடுதல் அப்படின்றது இருந்த ஒரு எழுத்து இல்லாமல் இருக்கிறது. ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா திரிதல் அப்படின்றது ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தாக மாறுறது. ஓகேங்களா? அடுத்தது பார்க்கலாம். புணர்ச்சி எத்தனை வகைப்படும்னா 2. இயல்பு புணர்ச்சி 1, விகார புணர்ச்சி 1. விகார புணர்ச்சி 3 வகைப்படும். ஓகேங்களா? ஸோ அதனால் பார்த்துக்கோங்க. 18வது கேள்வி, கொங்கு மண்டலத்தை வளப்படுத்தாத ஆறு எது? இப்போ நம்ம தமிழ்நாடு மேப் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஏன்னா இந்த மாதிரி இருக்கும் இந்தியா, இந்த சைடு கேரளா, இந்த சைடு நம்ம தமிழ்நாடுன்னு வச்சுக்குவோம். இந்த தமிழ்நாட்டில் வந்து கொங்கு மண்டலம் அப்படின்றது இந்த மேலே இருக்கக்கூடிய இந்த இடம். ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட வந்து பல்லவர்கள் ஆட்சி செஞ்சதுன்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? ஆனால் பல்லவர்கள் ஆட்சி செய்யாத பகுதியும் சிலது வந்து கொங்கு மண்டலத்துக்குள்ளே வரும். ஓகேங்களா? ஸோ இந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய வளப்படுத்தாத ஆறு எது அப்படின்றத நம்மளுக்கான கேள்வி. இதில் பாருங்களேன், நொய்யல், பவானி, காவிரி இது எல்லாமே இந்த இடத்துல ஓடக்கூடியது. ஏன்னா காவிரி ஓடும், காவிரியோட துணையாறாக தான் இதெல்லாம் ஜாயின் ஆகுது. அப்போ இது எல்லாமே இந்த மேலே இருக்கக்கூடிய பகுதியில் ஓடுறது. இந்த வைகைன்றது எங்கே இருக்குது? மதுரை மாவட்டம். கிட்டத்தட்ட மதுரை மாவட்டம் இங்கனக்குள்ளே இருக்க மாதிரி இருக்கும். அப்போ இப்படி ஓடி இது கடலில் கலக்குது. அப்போ இங்கே இருக்கிறது கொங்கு மண்டலம். கொங்கு மண்டலத்துக்கும் வைகையாருக்கும் சம்மந்தமே இல்லை. ஓகேங்களா? ஸோ இப்போ ஆன்சர் என்ன? வைகை. மற்ற எல்லாமே கொங்கு மண்டலத்தில் தான் ஓடுது. ஓகேங்களா? ஸோ காவிரி அப்படின்றத பொறுத்த வரைக்கும் நிறைய வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது. ஏன்னா நம்மளோடதுக்கு நிறைய என்ன பண்ணுது, அதுதான் செல்வ செழிப்பை கொடுக்குது. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கான கேள்வி, காவிரி அப்படின்றத பொறுத்த வரைக்கும் தோன்றிய இடம் தலைக்காவிரின்னு நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ வந்து அதில் மொத்தம் வந்து அது 4 ஸ்டேட்டில் வந்து தண்ணி வந்து பகிர்ந்துக்கிறோம். அந்த 4 ஸ்டேட்டில் தமிழ்நாட்டில் தான் அதிகமான அளவு வந்து காவிரி தண்ணீரை நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ அது எத்தனை சதவீதம் அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. இது வந்து நம்மளுக்கு ஜாகிரஃபி புக்கில் இருக்க கொஷின் தான். ஓகேங்களா? ஸோ வந்து எத்தனை சதவீதம்ன்றது உங்களுக்கான கேள்வி. ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள்.
தமிழ்நாட்டின் ஹாலந்து திண்டுக்கல். திண்டுக்கல் அரிசி, தோல், பூட்டு தொழிற்சாலை நிறைந்த மாவட்டம் ஆகும். இதில் எந்த கூற்று சரி? ஆன்சர் கூற்று இரண்டும் சரிதான். ஓகேங்களா? ஏன்னா தமிழ்நாட்டோட ஹாலந்துன்னு சொல்லி திண்டுக்கல்ல சொல்கிறோம். இது வந்து காரணம் கேட்டாங்கன்னா என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பூக்கள் வந்து அதிகமாக விளையக்கூடிய ஒரு இடத்துல முன்னிலை இடமா எது இருக்குது அப்படின்னா திண்டுக்கல் இருக்குது. ஸோ வந்து ஹாலந்து அப்படின்றத பொறுத்த வரைக்கும் பூக்களுக்கு ஃபேமஸ். ஓகேங்களா? ஸோ அதனால தான் தமிழ்நாட்டின் ஹாலந்து திண்டுக்கல்னு சொல்கிறோம். கோயம்புத்தூர் என்னும் பெயர் எந்த பெயரில் வந்து மருவி வருகிறது அப்படின்றது கேட்டிருக்காங்க. ஆன்சர் கோவை. ஓகேங்களா? ஸோ மருவி அப்படின்றது அதோடைய இப்போ தஞ்சாவூர் அப்படின்னா தஞ்சை அப்படின்றது அதோடைய மருவு பெயர். ஓகேங்களா? ஸோ அதுதான். அப்போ அதை வந்து நம்ம பேச்சு வழக்கில் அந்த சொல்லை பயன்படுத்தாமல் அதோட ஷார்ட் ஃபார்மாவோ அதை வந்து வேறு விதமாகவும் மருவி சொல்கிறது. ஓகேங்களா? ஸோ மாறி இருக்கிறது தான் மருவி அப்படின்னு சொல்லி சொல்வோம். அப்போ கோவை அப்படின்றத சரியானது பதில். ஓகேங்களா? ஸோ மொத்தம் வந்து 20 கேள்விகள் முடிஞ்சிருக்கு. இந்த தேர்வு எழுதிய அனைவருக்கும் ஆல் the best. மொத்தம் 20 மார்க்குக்கு நீங்கள் எத்தனை மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த டெஸ்ட் பேட்ச் போடும்போது ஈஸியாக ஜாயின் பண்ணிக்க முடியும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி நீ எத்தனை மார்க் ஸ்கோர் பண்ண அப்படின்றத கேளுங்க. ஓகேங்களா? Thank you.